உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ 516. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாம் நலமாக இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ். ஸோ நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் அன்பு உறவுகளே, அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எல்லோரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? என் அன்பு உறவுகளே, என்னை நேசிக்கின்ற என் அருமை உறவுகளே, அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ 516. மறக்காமல் நம்ம சேனல் எல்லாம் சப்போர்ட் பண்ணு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என் அன்பு உறவுகளே, ஸோ ஞாயிற்றுக்கிழமையெல்லாம் என்ன பண்ணீங்க? எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? முதல் நேயர் வாங்க. என் அன்பு உறவுகளே, வந்தாச்சா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. லைக் போடுங்க, என்னோட சாட் பண்ணுங்கள். ஸோ எனது அன்பு உறவுகளை, என்னை நேசிக்கின்ற என் அருமை உறவுகளை, அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ 516. மறக்காமல் நம்ம சேனலெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நான் லைவில் இருக்கேன், லைக் போடுங்க. ஹாய் ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? சாப்பிட்டீங்களா? முதற்கண் வணக்கம், எனது இனிய இரவு வணக்கம். என்னோட சாட் பண்ணுங்கள். என் அன்பான உறவுகளை, என்னை நேசிக்கின்ற என் அருமை உறவுகளை, வணக்கம். தினேஷ்குமார் வாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தினேஷ்குமார்? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க தினேஷ்குமார், சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணியாவது தினேஷ்குமார்? சாப்பிட்டீங்களா தினேஷ்குமார்? அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ லைவ்ல இருக்கேன், லைக் போடுங்க. என் அருமை உறவுகளை, என் அன்பான உறவுகளை, அன்பிற்குரிய என் அருமை சகோதரிகளே, சகோதரர்களே, என் அருமை உறவுகளை, ஸோ நம்மை நேசிக்கின்ற என் அருமை உறவுகளை, என் உயிரினும் மேலான என் அருமை உடன்பிறப்புகளை, அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ 516. ஸோ மறக்காமல் நம்ம சேனல் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். பொதுவாகவே லைவில் வந்து பொதுவாகவே நான் வந்து தெரியல இப்போ லைட் ஆஃப் பண்ணிட்டு தான் லைவ் போடுறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ லைட் ஆஃப் பண்ணிட்டேன் தினேஷ், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ லைட் ஆஃப் பண்ணிட்டு தான் நான் வந்து லைவ் போட்டாகுது. படுத்துக்கிட்டே லைவ் போட்டுட்ருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை.
ஸோ அதனால தான், வேறு ஒன்றும் இல்லை. என் அன்பு உறவுகளை அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ் வில்லேஜ் ஹீரோ 516. மறக்காமல் நம்ம சேனல் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நான் லைவ்ல இருக்கேன், லைக் போடுங்க, இரண்டாவது லைக் போடுங்க. வாங்க, வணக்கம் சார், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் சார். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் சார், சாப்பிட்டேன் சார். நீங்கள் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன சண்டே, என்ன ஸ்பெஷல் டுடே? என்ன சாப்பாடு இன்னைக்கு? மகிழ்ச்சி என்னோட லைவ்ல வந்ததுக்கு. ஸோ மற்ற மகிழ்ச்சி. ஸோ நன்றி, வாழ்த்துக்கள், பாராட்டுகள். என் அன்பு உடன் பிறப்பே, என் உயிரின் மேலான என் அருமை உடன் பிறப்பே, வாங்க. வணக்கம் சார், வணக்கம் சார். நல்லா இருக்கீங்களா? மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ஸோ மட்டன் சாப்பிட்டோம். Super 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 super. எங்கள் வீட்டில் சிக்கனு. அருமை சார், அருமை சார், அருமை சார். அப்படியே சாப்பிட்டு படுத்துட்டு லைவ் போட்டுட்ருக்கேன் சார். லைட்டாக அமைச்சிட்டேன். சரி அப்படியே லைவை போடுவோம். ஏன்னா பொதுவாக எங்கே பார்த்தாலும் மழையாக இருக்குல்ல, அதனால தான் சார் அப்படியே போட்டுட்ருக்க வேண்டியதாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. காலையில் மழை, மத்தியானம் மழை பெய்யல. மழை சொல்லியிருக்கான், திருவாரூர் மாவட்டம்லாம் மழை சொல்லியிருக்கான். அதனால் அப்படியே கொஞ்சம் அப்படியே போகுது சார். என்ன பண்ணுறது, மனிதனோட வாழ்க்கையை பாருங்கள். ஸோ இந்த கிளைமேட்டு இந்த மாதம் ஃபுல்லாக கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும் பிறகு. மழையால் தான் கிளைமேட்டு கொஞ்சம் மோசமாக இருக்குது சார், வேறு ஒன்றும் கிடையாது. அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். உங்கள் அன்பு சரபோஜ். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் எனது இனிய இரவு வணக்கம். ஸோ நான் லைவ்ல இருக்கேன், லைக் போடுங்க. என் அன்பு உறவுகளை, அன்புக்குரிய என் அருமை உறவுகளை, ஹாய் ஹாய். எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாம் நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
உங்களுக்கு பிடித்த சீரியல்கள், எபிசோடுகளை சன் டிவியில் ஒளிபரப்பான உடனே எக்ஸ்க்ளூசிவாக சன் நெக்ஸ்டில் மட்டும் ஃப்ரீயா பாருங்கள்.
வணக்கம் வணக்கம்.
Hi hi. So நம்ம சேனலை மறக்காமல் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் அன்பு உறவுகளை.
நீ வா. நீ வாமா.